லோக் ஜனசக்தி கட்சியினுடைய நிறுவன தலைவர் ராம்விலாஸ் பஸ்வான் அவர்களின் வலதுகரமாக திகழ்ந்த லோக் ஜனசக்தியினுடைய தேசிய துணைத் தலைவர் திரு சந்திரகேசன் அவர்களின் 4வது ஆண்டு நினைவு தினமான ஏப்ரல் 10 அன்று தமிழ்நாடு தலைமை அலுவலகத்தில் தமிழ்நாடு லோக் ஜனசக்தி கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் மாநில தலைவர் வித்யாதரன் அவர்களின் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் தலைமை பொதுச் செயலாளர் தே பிரபாகர், மாநில துணைத் தலைவர்கள் MA Chandrasekhar, PNK Indian, மாநில பொதுச் செயலாளர் புரச என் லோகநாதன், KL Praveen ஆகிய நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
லோக் ஜனசக்தி கட்சியின் தேசிய துணைத் தலைவராக இருந்தவரும் அரசியலில் நமக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்தவரும் நமது கட்சியின் நிறுவன தலைவர் ராம்விலாஸ் பாஸ்வானுடன் கிட்டத்தட்ட 45 ஆண்டு காலம் நட்பாக இருந்தவரும் பெரியவர் ஐயா சந்திரகேசன் அவர்களுடைய 4வது நினைவு நாள் இன்றைக்கு ஏப்ரல் 10ஆம் தேதி. அவருடைய நினைவை போற்றும் வகையில் இன்று தமிழக தலைமை அலுவலகத்தில் அவருடைய படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினோம். அவருடைய நினைவுகளை நினைவு கூறும் பொழுது அவர் நடத்திய பத்திரிகை துறையில் ஒரு ஆளுமையாக இருந்ததும், தலித்துகள் ஒற்றுமைக்காக தன்னுடைய வாழ்நாளை முழுவதும் பாடுபட்டதும், என்றைக்கு ராம்விலாஸ் பாஸ்வானுடன் நட்பு ஏற்பட்டு கிட்டத்தட்ட 15 வருடங்கள் இளையவராக இருந்த போதிலும் அவரை தலைவராக ஏற்றுக்கொண்ட பிறகு கருத்து வேறுபாடுகள் இருந்த பொழுதும் நட்பை ஒரு விழா நட்பாக உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கலைஞரும் பேராசிரியரும் போல கிட்டத்தட்ட 93 ஆண்டு காலம் இந்த மண்ணில் வாழ்ந்து நமக்கெல்லாம் அரசியலில் எப்படி இருக்க வேண்டும் என்று கற்பித்து அரசியலில் ஒரு ஒழுங்கான பாதையை நமக்கு உருவாக்கி கொடுத்து சென்றவர் மட்டுமல்ல, பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை நேரில் சந்தித்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் அவருடைய மாணவர் பருவத்திலேயே சந்தித்து உரையாடக்கூடிய மிக பெரும் பேறு பெற்ற ஐயா சந்திரகேசனுடைய மறைவு நமக்கெல்லாம் ஈடு செய்ய முடியாத இழப்பு இருந்தாலும் அவர் காட்டிய வழியில் நாம் எல்லாம் சமூக நீதியை நோக்கி இன்றைக்கு இளம் தலைவராக பிரகாசித்துக் கொண்டிருக்கும் நம்முடைய தலைவர் சிராக் பாஸ்வான் அவர்களுடைய வழியில் சமூக நீதியை வென்றெடுப்போம் என்று இன்றைய தேதியில் ஒரு உறுதிமொழி கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன்.
இந்திய அளவில் செயல்பட்ட தலித் சேனா அமைப்பினுடைய தமிழ் மாநில தலைவராக 14 ஆண்டுகள் சீரிய முறையில் பணியாற்றிய ஐயா பெ. சந்திரகேசன் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு லோக் ஜனசக்தி கட்சியின் சார்பில் மரியாதை செய்யப்பட்டது. வேலூர் மாவட்டம் ஆம்பூரில் பிறந்த ஏ.வி. பெரியசாமி அவர்களின் மகனாகிய சந்திரகேசன் அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களின், ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் அவர்களின் உரிமைக்காகவும் தனது வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணித்தவர். 1969 முதல் 72 வரையில் ரயில்வே தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் சென்னை கோட்ட செயலாளராகவும் முன்னேற்ற சங்க அமைப்பாளர்களில் ஒருவராகவும் பணியாற்றியவர். இந்திய அளவில் செயல்படக்கூடிய தலித் சேனா அமைப்பின் தமிழ் மாநில தலைவராக 14 ஆண்டுகள் சீரிய முறையில் செயல்பட்டவர். கடந்த 14 ஆண்டுகளுக்கு மேலாக வெளிவரும் தலித் முரசு இதழின் ஆசிரியராகவும் வெளியீட்டாளராகவும் 6 ஆண்டுகள் பணியாற்றியுள்ளார். பல்வேறு SC/ST தொண்டு நல அமைப்புகளின் கௌரவ தலைவராக செயல்பட்டு வந்தார். இதன் மூலமாக அரசு பணியாளர்களுக்கு உரிய முறையில் வழங்கப்படாத பிரதிநிதித்துவம் குறித்தும், தனியார் துறையில் இடஒதுக்கீடு குறித்தும், அதன் அவசியம் குறித்தும் அரசுக்கு கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டங்களிலும் கருத்தரங்குகளிலும் ஈடுபட்டு வந்தார். அகில இந்திய SC/ST பணியாளர்கள் நல சங்கத்தின் தெற்கு பிரிவு பொருளாளராக 3 ஆண்டுகள் பணியாற்றி சிறப்பினை பெற்றவர். 1990ஆம் ஆண்டில் அமைக்கப்பட்ட பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூற்றாண்டு விழா மைய அரசால் நிறுவப்பட்டது. பிரதமர், மைய அமைச்சர்கள், மாநில முதல்வர்கள், முன்னாள் அந்நாளைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சமூக தலைவர்கள், பல்வேறு துறைகளில் பிரபலமானவர்கள் அடங்கிய 144 பேர் குழுவில் ஒருவராக ஐயா பெ. சந்திரகேசன் அவர்களும் நியமிக்கப்பட்டிருந்தார். லோக் ஜனசக்தி கட்சியினுடைய தேசிய துணைத் தலைவராகவும் தேசிய பாராளுமன்ற குழு உறுப்பினராகவும் பணியாற்றியவர். ஏழை எளிய உயர்கல்வி மாணவர்களுக்கு உதவும் வகையில் முத்தான சக்கு சந்தர் கல்வி விழிப்புணர்வு அறக்கட்டளையை நிறுவி மக்களுக்கு உதவியதோடு தமிழகத்தில் பௌத்த மறுமலர்ச்சி பெற மாதந்தோறும் கருத்தரங்குகளை நடத்தி வந்தார். அதில் அறிஞர் பெருமக்களும் பேராசிரியர்களும் அரவன் அடிகளும் கலந்து கொள்வதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். நீதி சக்கரம் சுழல்கிறது. மாதம் இருமுறை தமிழ் பத்திரிகையை ஆரம்பித்து நடத்தி தமிழ் ஆங்கிலம் செய்திகள் அடங்கிய மாத இதழாக நீதி சக்கரம் வெளிவந்து கொண்டிருந்தது. 1997 முதல் 2020 வரை நீதிக்கான விடியல் என்கின்ற மாத இதழினை மிக சிறப்பாக நடத்தி வந்தார். இன்று தலித் சமுதாயத்தில் பெரும் தலைவர்களாகவும் போராளிகளாகவும் மக்களால் இடம் காணப்படுகின்ற அனைவரும் ஐயா பெ. சந்திரகேசன் அவர்களின் மாணவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.